ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் Muthu Reports சார்பாக உங்கள் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி நம்ம சே நம்ம பேஜில் என்ன பற்றி பேச போகிறோம் நீங்கள்லாம் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம பைசான் படம் மிகப்பெரிய ஒரு நல்ல வரவேற்பு போயிட்டுருக்குது. ஸோ ஒரு உண்மையான ஒரு ஹாக்கி பிளேயர், ஒரு கபடி பிளேயருடைய படம், ரைட், ஓகே. அதோடைய சக்ஸஸ் மீட்டிங்கில் நம்ம மாரி செல்வராஜ் அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, தொடர்ந்து நீங்கள் ஜாதி படங்களே எடுக்கிறீங்களே, சமூகத்துக்கு உண்டான ஏதாச்சும் கருத்து சொல்கிற மாதிரி படம் எடுக்கிறீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு மாரி செல்வராஜ் அவர் சொல்லியிருக்காரு, நான் வளர்ந்த சூழ்நிலை வேறு, நீங்கள் வளர்ந்த சூழ்நிலை வேறு. ஒரு பட்டியலத்தை சார்ந்தவங்களாம் நான் அவ பட்ட அவமானங்கள்லாம் உங்களுக்கு தெரியாது. நான் வந்து அப்படி கஷ்டப்பட்டிருக்கேன். நான் வந்து தொடர்ந்து ஜாதி படம் எடுத்து அதில் நல்ல மெசேஜை கொண்டு போகிறேன்னா அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதை பார்க்குறவங்களுக்கு சில பேருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் நான் வந்து அதை ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு மாரி செல்வராஜ் வந்து ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து இப்போ இதாக போயிட்டுருக்குது. ஏன்னா நான் போன வீடியோவில் பேசின மாதிரி தான் இந்த இதுலையும் பேசியிருக்கேன். போன பார்ட்டி நான் இன்ஸ் நான் இன்ஸ் நான் இன்ஸ்டாலையும் சரி பிற மீடியாஸ்லையும் நான் பேசுகிற மாதிரி தான் பேசியிருக்கேன். தொடர்ந்து ஜாதி படம் எடுக்காமல் ஒரு ஜாதியை பெருமையாக காட்டி இன்னொரு ஜாதியை பெருமையாக காட்டாதீங்க. சின்ன கவுண்டர் படம், தேவர் மகன் படம், இந்த ரெண்டு படமே பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஜாதியும் வந்து கீழாக காட்டல, எந்த ஜாதியும் மேலாக காட்டலை. ஒரு பங்காளிகளுக்குள் நடக்கிற ஒரு சண்டை தான் வந்து இந்த ரெண்டு படத்துலையுமே காட்டியிருக்காங்க. அதனால் இது மாதிரி மாரி செல்வராஜ் வந்து சொசைட்டிக்கு ஏற்ற கதை கொடுத்தாரு. நான் படம்னு சொல்லலை. அவர் எடுத்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பரியேறும் பெருமாள் படம் நல்ல படம், மாமன்னன் படம் நல்ல படம் தான். ஆனால் தொடர்ந்து இது மாதிரி ஜாதி படங்கள் இருக்கிறனால இப்போ உள்ள நைன்டீன் கிட்ஸ் கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க வளர்ந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா, அவங்க படித்த சூழ்நிலைலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷெட்யூல் கிளாஸ், அதாவது எஸ்சிம்பாங்க, அப்படின்னா என்னன்னே தெரியாது. சினிமாவிலையும் அந்த வார்த்தையை அவங்க கேட்டுக்க மாட்டாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து சென்சாரே இல்லாமல் அந்த எஸ்சின்ற வார்த்தை வந்து திரையரங்கில் வந்து அதிகமாக வருது. ஸோ இது வந்து ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவங்களுக்குலாம் வந்து பார்க்குறவங்களே என்னென்னா டூ கே கிட்ஸ் பசங்களாம் ஜாதியே வேண்டாம்னு நினைக்கிறவங்க கூட ஒரு பட்டியல்லாம் நமக்கு கீழே போகலாம், அவங்க அவங்களாம் இப்படி தான் போகலாம் அப்படி தான் போகலான்னு சொல்லிக்கிட்டு சில பேர் சில பேர் நினைக்கிறது வந்து ஒரு வேதனையாக எனக்கு இருக்குது. ஸோ இதனால் வந்து இது மாதிரியான ஒரு டேரெக்டாக சென்சாரில் வந்து இந்த மாதிரியான இதை கட் பண்ணிடுங்க நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இது சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Muthu Reports channel சார்பாக உங்கள் முத்து பிரகாஷ். Bye bye.